கல்வித்துறையில் நுழைவுத் தேர்வு மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பதற்காக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் தாய்மொழி தமிழ் மருத்துவ கல்வியை கற்பிக்க முடியும். ஓசூர் புத்தக வெளியீட்டு விழாவில் முன்னாள் எம்பி மருத்துவர் செந்தில் பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நீட் ஏன் கூடாது என்ற கருத்தியல் புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. கவிஞரும் எழுத்தாளருமான ஈழா பிரபாகரன் அமுதன் எழுதிய இந்த புத்தகத்தை தர்மபுரி முன்னாள் எம்பி மருத்துவர் செந்தில் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஆர் சென்னீரப்பா ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இதே போன்று அவர் எழுதியுள்ள அதையும் தாண்டி என்ற கவிதை புத்தகத்தை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் வெளியிட்டார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த மருத்துவர் செந்தில், இன்றைக்கு ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே கல்விக் கொள்கை என்பது மாநில உரிமைகளை பறிக்கின்ற செயல். மத்திய அரசின் தலையீடு அதிகமாக உள்ள துறை கல்வித்துறை. கல்வித்துறையில் நுழைவுத் தேர்வு என்பது ஏறக்குறைய மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பதற்காக இருக்கின்றது. கல்வி சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு பதிலாக வேறுபாடுகளை மிகுதி ஆக்குகின்ற முயற்சி. இதை எதிர்கொள்ளவே நுழைவுத் தேர்வு வேண்டும். அது மட்டும் போதாது, ஒவ்வொரு மாநிலமும் தாய்மொழியில் தமிழ் கல்வியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதும் மிகவும் இன்றியமையாதது. மருத்துவத்தை கண்டிப்பாக தாய்மொழியில் தமிழில் கற்பிக்கலாம். இதற்கு இரண்டு சான்றுகள் உள்ளன. பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி, கிரேக்கம், ஜெர்மனி ஆகிய ஐரோப்பிய நாடுகளில் மருத்துவ கல்வி அவர்களால் தாய்மொழியிலேயே கற்பிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை ஒரு மாநிலமாக மட்டுமே பார்க்கக்கூடாது. எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாடு மாநிலம் உலகத்தில் உள்ள பல ஐரோப்பிய நாடுகளை விட அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாகும். தமிழ்நாட்டில் பொறியியல் மற்றும் மருத்துவம் கல்வியை தமிழில் கற்பிக்க முடியும். தற்போதைய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வாயிலாக மொழிபெயர்ப்பது என்பதும் மிகவும் விரைவாக செய்ய முடியும். எனவே இந்த தொழில்நுட்பம் வாயிலாக மொழிபெயர்ப்பு என்பது எளிதாகிவிட்டதால் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்திலும் தாய்மொழியில் தொழில் வழி கல்வியை கற்பிக்க முடியும். அப்படி செய்தால் மட்டும்தான் அறிவு மேம்படும். உண்மையிலேயே அறிவை வளர்ப்பதற்காக மாறாக மதிப்பெண்களுக்காக மாணவர்களை வைத்து பயிற்று விற்கிறோம். இது இயந்திரங்களை உருவாக்குவது போன்றது. இந்த நிலை மாறாக வேண்டுமென்றால் கண்டிப்பாக மொழிக்கல்வியை வளர்க்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். புதிய தொழில்நுட்பங்கள் உள்ள இன்றைய சூழலில் நிச்சயம் இது முடியும் என்பதால் உடனடியாக தமிழகத்தில் தொடங்க வேண்டும். நேரடியாக மருத்துவத்துறையில் மாற்றத்தை செய்வதற்கு பதிலாக முதலில் துறை மருத்துவத்துறையில் தமிழ் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். பிறகு காலப்போக்கில் முழு மருத்துவ கல்வியையும் தமிழில் மாற்றி அமைக்க முடியும். அதற்கான ஆய்வுகளை அரசு விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். பேட்டி மருத்துவர் ஈரா செந்தில், முன்னாள் எம்பி, தருமபுரி. Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.
இன்றைக்கு ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே கல்விக் கொள்கை என்னெல்லாம் சொல்லிருக்காங்க. இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கிற ஒரு செயல். இந்த மத்திய அரசின் தலையீடு மிக அதிகமா இருக்கிற ஒரு துறை கல்வித்துறை. கல்வித்துறையில அகில இந்திய நுழைவுத் தேர்வு என்பது ஏறக்குறைய மாநிலங்களின் வாய்ப்பை பறிக்கிற ஒன்றாக இருக்கிறது. கல்வியில் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு பதிலாக சல் கல்வியில் ஏற்கனவே இருக்கிற வேறுபாடுகளை இன்னமும் மிகுதியாக்குகிற ஒரு முயற்சி. இதை எதிர்கொள்வதற்காக நுழைவுத் தேர்வு வேணாங்கிறோம். ஆனால் அது மட்டும் போதாது. அதை விட இன்றியமையாதது ஒவ்வொரு மாநிலமும் தாய்மொழி வழி தொழில் கல்வியை அறிமுகப்படுத்த வேண்டும். மருத்துவத்தை கண்டிப்பாக தாய்மொழி தமிழ் கற்பிக்கலாம். அதுக்கு ரெண்டு சான்றுகள் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும், பிரான்ஸ் ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், ஸ்பெயின் ஆகட்டும், இங்கு கிரீக் ஆகட்டும், இத்தாலி ஆகட்டும், எல்லா நாடுகளுமே கிரீக்ல நம்மளோட பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு நாடு. அந்த நாடுகளில் எல்லாம் தாய்மொழியில் தமிழ் அவங்களோட மொழியில கற்று கற்பிக்கப்படுகிறது. அப்படியானால் தமிழ்நாட்டுக்கு என்ன கஷ்டம்? தமிழ்நாடு என்பதை ஒரு மாநிலமாக பார்க்கக்கூடாது. ஏறக்குறைய இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் தொகை நெருங்குகிற ஒரு மாநிலம் உலகத்தில் இருக்கிற பல ஐரோப்பிய நாடுகளை விட அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. இந்த ஒரு மாநிலத்தில் தாய்மொழியில் பொறியியலை, மருத்துவத்தை கண்டிப்பாக கற்க முடியும். இந்த செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு எவ்வளவு பெரிய நூலையும் மொழிபெயர்ப்பது மிகவும் எளிது. அந்த காலத்து மொழிபெயர்ப்பது மாத கணக்குல, ஆண்டு கணக்குல ஆயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புத்தகத்தை செயற்கை நுண்ணறிவு ஒரு மணி நேரத்தில் மொழிபெயர்க்கும் சாத்தியக்கூறு இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் தத்தம் தாய்மொழியில் தொழில் கல்வியை கற்பிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் அறிவு மேம்படும். அது அடிப்படை காரணம். உண்மையிலேயே அறிவை வளர்க்காம மதிப்பெண்ணுக்காக மாணவர்களை பயிற்றுவிக்கும். இது வந்து இயந்திரங்களை உருவாக்குற மாதிரி. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் கண்டிப்பாக தாய்மொழி கல்வியை வளர்த்தெடுக்க வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். புதிய தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கும் இன்றைய சூழல்ல கண்டிப்பாக செய்ய முடியும். உடனடியாக தமிழகம் தொடங்க வேண்டும். ஒரே ஒரு கருத்து மட்டும், நேரா எம்பிபிஎஸ் தமிழ்ல மாத்து போல முதல்ல நர்சிங் மாத்துங்க, பிசியோதெரபியை மாத்துங்க. அந்த மாணவர்கள்லாம் உண்மையிலேயே புரிஞ்சுக்காம தான் படிக்கிறாங்க. இப்படி முதல்ல துணை மருத்துவ படிப்புகளை, பார்மகாலஜி, நர்சிங், பிசியோதெரபி, இதெல்லாம் முதல்ல தமிழ்ல மாத்துங்க. காலப்போக்கில காலப்போக்கில் நூறு வருஷம் ஆயிடக்கூடாது, இன்னும் ஓரிரு ஆண்டுகளிலேயே தமிழ்ல மருத்துவத்தை கற்பிக்க முடியும்.
எம்பிபிஎஸ் மட்டும் இல்லை, எம்சிஹெச் எல்லாத்தையும் கற்பிக்க முடியும். அதற்கான ஆய்வுகளை ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும். அந்த ஆராய்ச்சிகள் நடக்குது, மிகவும் மெல்லமா நடக்குது, விரைவுபடுத்த வேண்டும்.